சுளுக்கு நான் கை வச்ச உடனே உடனே போயிடுப்பார்.
வாரா செய்யா வா. மத்த விஷயத்துக்கு நீ லேட்டா வந்தாலும் இந்த சுளுக்கு எடுக்கிற விஷயத்துக்கு கரெக்டா வந்துடுற. ஆமா, நாட்டாமக்காரமா அப்படி என்ன பண்ண? முக்கலும் முணுகலுமா உள்ள படுத்திருக்காங்க.
நான் லேசா தான் தள்ளினேன், இப்படி ஆயிப்போச்சு.
லேசா தள்ளுனதுக்கு அந்த முக்கு முக்குறாங்க. இங்க பாரு, உலக்கி எடுத்துட்டு போய் சுளுக்கு எங்க இருக்கோ அங்க வச்சு எடு. மாத்தி வச்சு மறுபடியும் முணங்க வச்சிடாத.
ஐயோ,
வா வா.
இங்க தானே.
போ போ. நீங்க எங்கடா போறீங்க?
ஏன் கதவை சாத்துறீங்க?
சுளுக்கு ஒன்னால தானே வந்து, நீ மட்டும் போய் எடு. போ போடாங்கிறேன்.
ஐயோ தலையறி மாமா, தலை
ஐயோ ராசையா, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே. ஐயோ ஐயோ, இது எங்க போய் சொல்லுவேன்?
என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க. என்ன பசங்களாம் உங்களுக்கு எங்கேயோ ஏதோ சொல்லிக்கிருக்குன்னு சொன்னாங்களே, அது எது எங்கன்னு சொன்னீங்கன்னா எடுத்து விட்டுறேன்.
எங்கன்னு தெரியலையே, இடுப்பு பூரா வலிக்குதே.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, உலக்கைய உருட்டி பார்த்தா எங்க சுளுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிடும். இதை எடுத்துற, இதோ இங்க அப்படி.
ஐயோ மெதுவா.
ஓ, மெதுவா பண்ண, மெதுவா பண்றேன். ஒருவேளை இங்க சுளுக்கு இருக்குமோ?
அம்மா பாத்து உருட்டுங்க, வலிக்குது.
முதல்ல உலக்கைய உருட்டும் போது வலிக்கதான் செய்யும், அப்புறம் போக போக சரியாயிடும். நீங்க அப்படியே ஆடாம அசையாம படுத்துக்கோங்க, நான் அப்படியே வலிக்காம உருட்டுறேன்.
பாத்து உருட்டுங்க, வலிக்குது.
முதுகு பூரா வலிக்குது போல இருக்கேன், கொஞ்சம் இருங்க.
ஐயோ
நான் வேணா இப்படி காலை போட்டு மெதுவா இப்படி வந்து உருட்டி பாக்குறேன்.
ஐயோ ஐயோ வலிக்குது ராசையா.
இப்போ வலிக்குதாங்க? இப்போ இந்த இடமா? ஐயோ, அது நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல தான்.
வலிக்குது. சீக்கிரம் சுளுக்கு எடுத்து விடுங்கண்ணா.
இந்த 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 இடத்துல சுளுக்கு இருக்கா?
ஐயோ
கண்டுபிடிச்சிட்டேன் நான். அங்கதான், அப்படி இருங்க, அப்படி இருங்க. இங்க
ஐயோ
என்ன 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 நான் என்ன எடுத்து வரேன்.
ஐயோ, என்னய்யா? எதுக்கு எண்ணெய் எடுக்கிறீங்க?
அப்பதாங்க வலிக்காம சுளுக்கு எடுக்க முடியும், உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த எண்ணெய அப்படியே பதமா விட்டு எதமா இந்த கையால தீ தேய்ச்சி விட்டு இந்த உலக்கி எடுத்து அது மேல வச்சா அது அப்படியே நிக்கும். அப்புறம் சுளுக்கு விட்ட உடனே உலக்க விழுந்துரும், நான் பிடிச்சுப்பேன். இப்ப நான் விட்டா அங்கே இருக்க, அங்கே இருக்க, வலிக்காது, மெதுவா தான்.
சரி. ஐயோ
அப்படியே வலிக்காம அப்படியே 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 இருக்கணும்.
ஐயோ,
அப்படி விட்டுருச்சு விட்டுருச்சு, சுளுக்கு விட்டுருச்சு. எந்திரிக்க எந்திரிக்க. யார் உலக்க? அப்ப நான் வரட்டா?
என்கிட்ட வாங்கல.
எதுக்கு?
என் சுளுக்கு எடுத்து விட்டதுனால நான் உங்களுக்கு ஒண்ணு தரப்போறேன்.
எனக்கா?
ம், வாங்க. கிட்ட வாங்க.
வரேன்.
கிட்ட வாங்க. என்ன?
அதுல பொம்பளை விஷயத்துக்காக ஊரை விட்டு ஊர் வந்திருக்கீங்க. இத பார்த்தாங்கன்னு வச்சுங்க தர்ம அடிதான். அப்புறம் எனக்கு தெரியாது.
இந்த பாரு, உன் வேலை என்ன தெரியுமா? ஆள் வந்தா விசிலடி, அதோட நிறுத்திக்க.
ஐயோ கந்தசாமி,
அண்ணா, அக்கா அக்கா அக்கா, அண்ணா புளு சட்டை அண்ணா, ஊர் ஜனங்களை மூட்டை முடிச்சோட எங்க ஓடுறீங்க?
அண்ணே ஊரு பூரா காலரா வந்து அவன் செத்துக்கிட்டு இருக்கான், விடுண்ணே.
ஐயோ கால்ராவா வண்டி ஏடுறா.
கால்ரா என்ன என்னண்ணே?
ஐயோ இப்ப சொல்றதுக்கு நேரம் இல்லடா.
அது என்னன்னு சொன்னா எடுப்பேன்.
ஐயோ அது கண்ணுக்கு தெரியாத ஒரு கொடிய மிருகம், பிடிச்சா விடாது. வண்டி ஏடுறா.
ஏறுங்கண்ணே.
ஓட்டே. ஏய் ஜனங்களுக்கு முன்னால் நீ போ போ போடா ஓட்டே. வேகமாடா, வேகமா வேகமா போ. ஐயோ வேகமா போடா. ஐயோ ஐயோ கால்ரா.
என்ன? என்ன? ஐயோ ஐயோ
கால்ரா. ஐயோ கால்ரா. ஏய் கால்ரா.
நீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க
கால்ரா கால்ரா கால்ராடா.
பயப்படாதீங்க, விட மாட்டேன்.
கால்ரா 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 கால்ரா. ஐயோ கால்ரா கால்ரா கால்ரா.
ரத்தம் இவ்வளவு வேகமா வந்து கால்ரா உங்களை கடிச்சு பிடிச்ச. கண்ணுக்கு தெரியாத மிருகங்கிறது கரெக்டா போச்சு. இன்னைக்கு அடிச்சு கொள்ள விட மாட்டேன். நீங்க ரெண்டு பாத்துறேன்.
டேய் டேய் கால்ரா.
எப்படி கால்ரா?
கால்ரா. டேய் கால்ரா.
கால்ரா
ஐயோ கால்ரா.
எங்க அண்ணனை கடிப்பியா?
ஐயோ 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 கால்ரா.
எங்க அண்ணனை கடிப்பியா? சும்மா இருக்கணே, கால்ரா தான். இப்ப உங்களை கடிக்குது, அப்புறம் என்ன கடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? வீடு கால்ரா, வீடு கால்ரா.
ஐயோ ஏன்டா கம்ப வச்சு திருவுற? டேய் அது ஒரு வியாதிடா.
எது வியாதியா? இப்படி மொட்டையா சொன்னேன். அப்படி கொஞ்சம் வேற சொல்லலாம்ல.
நான் முடி வச்சுட்டாடா சொன்னேன். விவரமா வா, அந்த கம்ப கொஞ்சம் கொடு. அம்மா ஐயோ ஐயா எனக்கு வந்த கால்ரா உனக்கு வருது பாரு, வருது பாரு.
பாத்து பாத்து. ஐயோ கால்ரா, அண்ணா கால்ரா.